அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எந்த டைம் வேணாலும் போகலாங்க. எங்கே? பெருமாள் கோவிலுக்கு போங்க. சரிங்களா? பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை போடுங்க, 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பெருமாள் சன்னதி இருக்கு இல்லையா, பெருமாள் தாயார் சன்னதி ரெண்டையுமே சேர்த்து 5 முறை வந்து சுற்றி வாங்க. சரிங்களா? 5 டைம் சுற்றி வந்து உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்துமே நிறைவேறுங்க. என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, தொழிலில் முன்னேற்றம் வேணுமா, படிப்பில் முன்னேற்றம் வேணுமா, குழந்தைகளுடைய உடல் நலம் நல்லா இருக்கணுமா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் வரணுமா, எல்லாமே நிறைவேறும். இந்த வாரத்தில் வந்து 17, 18, 20, 23 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் வந்து தொழில் சம்பந்தமான விஷயம், குடும்பத்தில் முக்கியமான எந்த நிகழ்வு இருந்தாலும் சரிதான், இந்த விஷயங்கள் இந்த நாட்களை செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரம் விநாயகர் பெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. விநாயகர் கோவிலுக்கு எந்த நாள் வேணாலும் போகலாங்க. சரிங்களா? அது காலை மாலை இந்த டைம் அந்த டைம்னு கிடையாது. உங்களுடைய மனசுக்கு வந்து எந்த டைம் படுதோ அந்த டயத்துக்கு வந்து போங்க, விநாயகர் கோவிலுக்கு போங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை போடுங்க. 2 வாழைப்பழமும் வெத்தலைப்பாக்கும் வாங்கி வைங்க. வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. திருமண தடைகள் எல்லாமே விலகும். திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் வந்து நல்ல உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை அமையும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்தில் 17, 19, 21 இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் வந்து முக்கியமான எந்த காரியமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இந்த நாட்களை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க. ஒரு தாமரை பூ வாங்கி வைங்க. மகாலட்சுமி மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. சரிங்களா? 2 நெய் விளக்குகள் ஏற்றிட்டு மகாலட்சுமி சன்னதியை 5 முறை வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு உங்களுடைய வழிபாடு, அதாவது குலதெய்வம் சம்பந்தமான ஒரு பூஜை போடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறோம், அது பார்த்திங்கன்னா லேட் ஆகிட்டே போகுது, இது எல்லாமே கரெக்டாக நிறைவேறும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு கைகூடாமல் இருக்கா, திருமணம் கைகூடும். உங்கள் அரசாங்க வேலைகள் கிடைக்கணுமா, நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய முழு ஆதரவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். இந்த வாரத்தில் 17, 18, 20, 22 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் வருகின்றது. தொழில் சம்பந்தமான விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.